காசேதான் கடவுளடா, அதுல ஒரு பாட்டு வரும்.
மெல்ல பேசுங்கள்.
எனக்கு கிடைச்ச வாய்ஸுகள்லாம் ரொம்ப plus point. TMS, Sirkazhi Govindarajan, PBS, Yesudas, Balu. அதே மாதிரி ஒரு புது வாய்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணேன், கோவை சவுந்தரராஜன், அதான் அவர் பண்ணியிருக்காரு அதில். அப்புறம் லேடிஸ் வாய்ஸில் சுசீலா, ஜானகியம்மா, எல்ஆர் ஈஸ்வரி, பி லீலா, இப்படி பல நல்ல வாய்ஸுகள். இந்த வாய்ஸுகளில் என்னென்ன பாட்டு யார் யார் கொடுத்தா நல்லா இருக்குங்கிறத ஒரு கண்டுபிடிக்கிறதே அது ஒரு பெரிய கலை, அது ஒரு பெரிய ஆர்ட். இந்த உங்களுக்கு இந்த பாட்டு பாடினா தான் நல்லா இருக்கும், இது உங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும். ஸோ இந்த பாட்டு அமையிறது, பாட்டு வந்து அமைக்கும் போது அவங்க பாடணும் இவங்க பாடணும்னு நினைச்சு பண்றது இல்லை, பண்ணக்கூடாது. அது வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல் ஆஃப் சுச்சுவேஷன், அந்த மூடு. ஒரு ஹஸ்கி சாங்கோ, ஒரு செக்ஸி சாங்கோ, இல்லை ஒரு டிவைன் சாங்கோ, இல்லை டூயட்டோ, ஒரு ஃபிலாசபியோ, what ever it is, நம்ம பண்ணுறதை பண்ணிட்டு அப்புறம் இது யார் பாடினா நல்லா இருக்கும், எந்த வாய்ஸ் சூட்டபுளாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக பாடினது ஒரு ஹஸ்கியில் பாடணுங்கிறதால, ஒரு செக்ஸாக பாடுனதுனால எல்லா ஈஸ்வரியும் ஒரு புது வாய்ஸ் கோவை சவுந்தரராஜன்.